ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் கடகராசியில் பிறந்த நண்பர்களை கை கொடுத்து காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லாதப்பத்தான் கடவுள் நம்பிக்கையே வரும். அப்படிப்பட்ட அந்த கடவுள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கடவுள் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்ற போறார்? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனிலிருந்து ஏன் கண்டம் வரை உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் இது. வருமானம் முதல் வாழ்க்கையை திருப்பி கொடுக்கக்கூடிய தெய்வம் இது. கடவுள் எல்லாமே பொதுவான கடவுள் என்றாலும் படிப்புக்கு சரஸ்வதி, காசு பணத்துக்கு லட்சுமி தேவி என்று தெய்வங்கள் இருக்குது. அப்படிதான் ஒவ்வொரு ராசினருக்குமே ஒவ்வொரு வருஷம் சில தெய்வங்கள் வரங்களை அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட தெய்வம் எது, எப்படி வழிபாடு பண்ணணும் தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்கள். நம்ம சேனல்ல ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற பதிவு தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடக ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கடக ராசியில பிறந்த உங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல மாபெரும் நல்லதும் எந்தெந்த விஷயத்துல மாபெரும் கெட்டதும் நடைபெற போகுது தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து தப்பிக்க முடியும். அதுக்குண்டான வழிபாடு பரிகாரம், அதுக்குண்டான தெய்வத்தை வணங்க முடியும். ஸோ அதுல முதல்ல நான் கடகராசிக்காரங்களுக்கு சொல்வது, ஜென்மத்தில் குரு பகவான் ஜூன் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு வரப்போறாருங்க. ஸோ சுபகிரகம், முழு சுபகிரகம் குரு பகவான். அதனால சுபர் உங்களுடைய ராசியில கடகராசியில வந்து உச்சம் அடைஞ்சாலே அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, எதிரிகளையும் வளர்த்து விட போகிறீர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. காரணம், உங்களுடைய கடகத்த ராசிக்கு ஆறாம் வீடான தனுசுக்கும் இந்த குருபகவான் தான் அதிபதி. ஆறு குருவனே உங்க ராசியில வந்து உச்சம் அடைய போறார். அப்போ யார் எதிரி யார் துரோகின்னு தெரியாம அவங்களே நீங்க வளர்த்து விட போறீங்க. குடும்பத்திலே எதிரிகள் துரோகிகள் உருவாகி இருப்பதை நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடையாளம் காண போறீங்க. அதனால குடும்ப ரீதியான ஒரு விரக்தி, ஒரு தோல்வி, ஒரு ஏமாற்றம், தனிமை ஏற்பட வாய்ப்புகள் இங்கே இருக்குதுங்க. அதனால கையில வச்சிருக்க காசு பணம், சொத்து பத்து போன்ற விஷயத்த கொஞ்சம் பத்திரமா கவனம் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா தியாகம் பண்ணணும், விட்டு கொடுக்கணும் அப்படின்ற சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். அல்லது நீங்களே விலகி போகணுன்ற ஒரு மனநிலை உங்களுக்கு உருவாகலாம். அப்படி வேலை முதல் குடும்பம் வரை இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க விலகி போகணும், விட்டு கொடுக்கின்ற ஒரு சூழல்ல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இழக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இது முதல்ல கெடுதலாக நடக்கக்கூடிய விஷயம். அதுவே நல்லதுன்னு பார்த்துக்கிட்டா நிச்சயமா ஒரு வேலை விஷயத்துல, ஒரு பதவி வாய்ப்பு விஷயத்துல உங்களுக்கு அள்ளி கொடுக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம்.
சரிங்களா? அதுல தனித்துவமா நின்று நீங்க ஜெயிக்க போறீங்க, யாருடைய உதவியும் இல்லாமல். ஸோ அது ஒரு நல்ல விஷயம்தான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், எதிரிகள் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, குடும்ப ரீதியான பிரச்சனைகள், திருமண வாழ்க்கை ரீதியான பிரச்சனை என எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை காக்கக்கூடிய தெய்வமாக இருக்க போகுது. ஆமாங்க, இரண்டாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதான் குடும்பம், தனம், வாக்குன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல கடகராசிக்கு இரண்டாம் வீடான சிம்மத்தில் கேதுவான் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் கேது வேற பயணிக்க போறார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கவனிக்க வேண்டியது கேது என்கிற ஒரு கிரகம் தான். நவ கிரகத்தில் கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று உங்களால முடிஞ்ச அளவு வழிபாடு, பிரார்த்தனை, தீபமேற்றி வணங்குறது கண்டிப்பா செய்யுங்க. நவகிரக ஸ்தலத்தில் கீழ பெரும்பள்ளம் சொல்லுவாங்க, கேது பகவானுக்கு உரிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அங்கு சென்று வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால என்ன ஒரு பயன் கிடைக்கும்னா, குடும்ப ரீதியான ஏமாற்றம், தோல்வி ஏற்படாமல் இருக்கும். குடும்ப ரீதியான பிரிவு பிரச்சனை உருவாகாமல் இருக்கும். ஸோ தவறாம இதை நீங்க பண்ணிக்கணும். அதே போல குடும்ப சொத்து அல்லது உங்க கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை தக்க வச்சுக்க முடியும். வீண் விரைய செலவுகள் இருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். கண்டிப்பா அந்த கேது பகவானை வணங்க வேண்டும். மேலும் தோல் வியாதி உள்ளவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு விசேஷமா உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்கள், தன்மான சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களை காப்பாற்றும். ஒரு புண்ணியம் செய்யும் போதுதான் பாவத்திலிருந்து நீங்க தப்பிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த புண்ணியத்தை நீங்க செய்யும் போது உங்களுடைய பாவ கணக்கு கொஞ்சம் குறையுங்க. ஸோ தவறாம இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கண்டிப்பா ஜீவ சமாதி, உயிரோடு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு சமாதி அடைந்த ஆன்மீக குருமார்களுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணணும் இந்த கடகராசிக்காரங்க. அப்படி குரு வழிபாடு செய்கின்ற பொழுது பணம், செல்வம் உங்களை தேடி வரும், பதவி பட்டம் உங்களை நாடி வரும். அதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல எத்தனை உறவுகள் பிரிந்து விலகி சென்றாலும் நீங்க தனிமையா கஷ்டப்படணுன்ற அவசியம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு உதவி செய்வதற்கு உறுதுணையாக பல வழிகளிலிருந்து சம்பந்தமில்லாத உறவுகள் உங்களை நோக்கி வருவாங்க. சரிங்களா? சோ நீங்க தனிமரமா இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ ஜீவ சமாதி அடைந்தவர்களுடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய குரு பகவானுடைய வழிபாடுகளை, குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய வழிபாடுகளை வியாழக்கிழமை அன்னைக்கு தவறாம நீங்க பண்றது ரொம்ப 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 உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல தவறிய பாட்டி, அதாவது அம்மா வழி பாட்டினாலும் சரி, அப்பா வழி பாட்டினாலும் சரி, முன்னோர்களுடைய வழிகள்ல இருக்கக்கூடிய பெண், தவறிய பெண்கள், அதுவும் பாட்டி ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்களை அவங்களுடைய திரார்த்தனம், அது திதி போன்ற விஷயங்களை தவறாம நீங்க பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுடைய பிளெஸிங்ஸை நீங்க பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ திருமண சம்பந்தமான ஒரு காரியம், Kulanthai bakiyam சம்பந்தமான காரியங்களுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களா, கண்டிப்பா அவங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு நீங்க போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா குடும்ப ரீதியான ஒரு நல்ல ஒரு காரியம் உங்களுக்கு நடந்தேறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் பணம், செல்வாக்கு, பதவி, பட்டம் போன்ற வேணும்னா ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய குருமாருடைய வழிபாடுகளை தவறாம நீங்க பண்ணிக்கங்க. குறிப்பிட்டு வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அன்று அந்த வழிபாடுகளை பண்ணும்போது மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க.
ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி குடும்ப ரீதியான அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பழகிய நண்பர்கள், நெருங்கிய நண்பர், ரொம்ப க்ளோஸா இருக்கும் நண்பர்கள், இவர்கள் மூலமாக துரோகங்களோ தோல்விகளோ உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலே பழக்க வழக்கங்களில் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை உங்களுக்கு. கண்மூடித்தனமா நம்பிராதீங்க. தனக்கு பின் தான் தான தர்மம்னு சொல்லுவாங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கிறெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு மத்தவங்ககிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு நீங்க போயிடாதீங்க. உங்களுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல உங்களுடைய ரகசியங்களை நீங்க காப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வச்சிருக்கக்கூடிய பணமா இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பா இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தன் கையில் இருக்கக்கூடிய ரகசியம், திறமை, வாய்ப்புகளை கடகராசிக்காரங்க ரகசியம் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பின் விளைவுகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். ஸோ இதை மட்டும் நீங்க தவறாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. மேற்கொண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாட்டி, உங்களுடைய அப்பா வழிபாட்டினாலும் சரி அம்மா வழிபாட்டினாலும் சரி அவங்க, மற்றும் ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய குருமார்களுடைய வழிபாடுகள், நவகிரகத்தில் ketu பகவானை நீங்க தவறாம வணங்குறது, அது செவ்வாய்க்கிழமை என்று இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் நீங்க பண்ணும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய அளவு கடன், எதிரிகள் பிரச்சனை தப்பிக்க முடியும், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தப்பிக்க முடியும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம், பதவி போன்ற விஷயங்கள் கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு அடியோடு சரியாகும். ஸோ இதுக்குண்டான வாய்ப்பை இந்த வழிபாடு முறைகள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். தவறாம இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் மிக முக்கியமா புண்ணியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தோல் வியாதி உள்ளவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி கண்டிப்பா தவறாம பண்ணுங்க. அந்த புண்ணியத்தால் மட்டுமே உங்களுடைய பாவ கணக்கை குறைச்சிக்க முடியும். உங்களுக்கு வரக்கூடிய கண்டம் ஆபத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். ஸோ தவறாம இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நல்லது பிள்ளை, நாம் இன்றைய கடக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ற பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.